தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் கவிதை வரிகளிலே இடம்பெற்ற ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு வெளிவந்த அன்பு சகோதரர்கள் என்ற ஒரு அற்புதமான சகோதரர்களின் சகோதரத்துவத்தையும் பாசத்தையும் மையமாக வைத்து புனையப்பட்ட ஒரு அற்புதமான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்திலே S V Rangarao, Jaishankar, major Sundararajan, A V M Rajan என்று எண்ணற்ற திரை நட்சத்திரங்கள் தோன்றி நடித்திருப்பார்கள். இந்த திரைக்காவியத்தினை இயக்கியவர் லட்சுமி தீபக் என்று ஒரு அருமையான இயக்குனர். இந்த திரைக்காவியத்திற்கு இசை திரை இசை திலகம் கே.வி.மகாதேவன் அவர்கள். இந்த பாடலை பாடியவர் அன்றைய காலகட்டங்களிலே கான கந்தர்வ கண்டசாலா என்று அழைக்கப்பட்ட அற்புதமான தெலுங்கு பாடகர், இசையமைப்பாளர் என்று பல்வேறு பரிணாமங்களை கொண்ட ஒரு அற்புதமான பாடகர். அவர் பாடிய இந்த அற்புதமான பாடல் நான் சிறுவது சிறு வயது முதலே இன்று வரைக்கும் என்னுடைய மனதில் ஊற்றெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். ஏனெனில் இந்த பாடலுக்கும் எனக்கும் மிகப்பெரிய ஒற்றுமை உண்டு. என்னுடைய சகோதரர்கள் இருவர், எனக்கு மூத்தவர்கள் இரண்டு சகோதரர்கள், நான் தான் மூன்றாம் அவர். எனது தந்தையாரையும் நாங்கள் சகோதரராகவே பாவித்து வாழ்ந்து வந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது எங்களது தந்தையாரும் தாயாரும் தெய்வலோக பதவியை அடைந்து விட்டார்கள். இருப்பினும் அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடத்தின்படி இந்த சகோதரத்துவத்தை நாம் எப்படி பாராட்ட வேண்டும், சகோதரர்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே இந்த பாடல் என்னை மிகவும் கவர்ந்த ஒரு அற்புதமான பாடல். அந்த பாடல், இந்த பாடலை கானகந்தர்வ கண்டசாலா அவர்களுடைய குரலின் இனிமை போல யாராலும் பாட இயலாது. என்னால் இயன்றவரை நான் பாடுகிறேன்.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. தாயாரும் படித்ததில்லை தந்தையும் படித்ததில்லை, தாளாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை தந்தையும் படித்ததில்லை, தாளாட்டு கேட்டதன்றி ஓர் பாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதில் நான் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் என்னும் தம்பி உள்ளம். அண்ணி என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். அண்ணி என வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவும் இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக. அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒண்ணாக.
எவ்வளவு ஒரு அற்புதமான கவிதை வரிகள், கவியரசர் கண்ணதாசன் அவர்களினுடைய கவிதை வரிகள். அதற்கு ஏற்றாற்போல கானகந்தர்வ கண்டசாலா அவர்களின் அந்த குரலில் அந்த பாடல் ஒலிக்கும் பொழுதே தம்மை அறியாமல் அந்த காட்சியினை காணக்கூடிய அனைவருக்குமே கண்கள் குளமாகிவிடும். அந்த அளவிற்கு இந்த காட்சி அமைப்பும் இந்த பாடலினுடைய கவிதை வரிகளும் கண்டசாலா அவர்களினுடைய குரல் இனிமையும் இருக்கும். இதை நான் உணர்ந்திருக்கிறேன். ஆக சகோதரர்களாக பிறந்த அனைவருமே இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக அன்றைய காலகட்டத்திலே இப்படி ஒரு திரைக்காவியத்தினை படைத்திருந்தார்கள். இந்த திரைப்பாடலை என்றென்றும் நான் இருக்கும் வரை என்னுடைய உள்ளம் மறவாது. என்னுடைய சகோதர சகோதரத்துவத்தினுடைய என்னுடைய சகோதரர்களினுடைய பாசம் என்றென்றைக்கும் மாறாது என்று நான் பெருமையோடு மார்தட்டி சொல்லிக் கொள்கிறேன். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதா கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?